வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
அன்பு கரங்கள் திட்டம் தொடக்கம். அன்பு கரங்கள் திட்டம் நாளை தொடங்கப்பட உள்ளது. பெற்றோரை இழந்த குழந்தைகள் பள்ளி படிப்பு முடியும் வரை மாதம் ரூபாய் இரண்டாயிரம் உதவித்தொகை வழங்கும் அன்பு கரங்கள் திட்டம். பள்ளிப்படிப்பு முடித்த பின் கல்லூரி கல்வி உரிய திறன் மேம்பாட்டு பயிற்சிகளும் வழங்க வழிவகை செய்கிறது. பெற்றோரை இழந்த குழந்தைகளை அரவணைத்து பாதுகாக்கும் அன்பு கரங்கள் திட்டத்தை சென்னையில் தொடக்கி வைக்கிறார் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். TET தேர்வு விவகாரம் பிற மாநிலங்களை ஒன்றிணைக்க பள்ளிக்கல்வித்துறை திட்டம். மத்திய அரசின் தேசிய கல்வியியல் கவுன்சிலான என்சிஆர்டியின் உத்தரவின்படி ஆசிரியர் பணியில் சேரும் பட்டதாரிகள் மற்றும் இடைநிலை ஆசிரியர்கள் TET என்ற ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். சென்னை ஐகோர்ட் மற்றும் சுப்ரீம் கோர்ட்டுகள் தொடரப்பட்டுள்ளன. மகாராஷ்டிராவை சேர்ந்த சில சிறுபான்மை கல்வி நிறுவனங்களும் TET தேர்வில் விலக்கு கேட்டு சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்துள்ளன. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறுகையில், டிட்டோ ஜாக் மற்றும் ஜாக்டோ ஜியோ ஒருங்கிணைப்பாளர்கள் சந்தித்து பேசியுள்ளனர். இதையடுத்து சுப்ரீம் கோர்ட்டில் சீரிய ஆய்வு மனு என்ற ரிவ்யூ பெட்டிஷன் தாக்கல் செய்ய முடிவாகி உள்ளன. இதனையொட்டி பிற மாநில பள்ளிக் கல்வி அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களின் கருத்துக்களை பெறவும் இந்த விவகாரத்தில் மாநில அரசுகளுக்கிடையே கருத்தொற்றுமையும் உருவாக்கவும் தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. பாலிடெக்னிக் தேர்வு முறையில் மாற்றம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியீடு. தமிழகத்தில் பாலிடெக்னிக் மாணவர்களுக்கான தேர்வு முறையில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. தமிழக உயர்கல்வித்துறையின் தொழில்நுட்ப கல்வி இயக்ககத்தின் கீழ் ஐம்பத்தைந்து அரசு பாலிடெக்னிக் கல்லூரிகள், முப்பத்தி நான்கு அரசு உதவி பெறும் கல்லூரிகள், முன்னூற்றி தொண்ணூற்றி இரண்டு தனியார் கல்லூரிகள் இயங்குகின்றன. நடப்பு கல்வியாண்டு முதல் டிப்ளமோ தேர்வு நடைமுறையில் மாற்றங்கள் செய்ய தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் முடிவு செய்துள்ளது. தற்போதைய டிப்ளமோ தேர்வு நடைமுறையில் தேர்வுகளின் ஒவ்வொரு படிநிலைகளுக்கும் மதிப்பெண்கள் வழங்கப்படுகின்றன. முழுவதும் எம்சிக்யூ வடிவில் தேர்வு நடத்தினால் தேர்ச்சி சதவீதம் குறையும் அபாயம் ஏற்படும் என பலரும் கருத்து தெரிவித்துள்ளனர். எழுத்துத் தேர்வு வடிவில் இரண்டு மதிப்பெண் வினாக்கள் எட்டு கேட்கப்படும். அதில் மாணவர்கள் ஏதேனும் ஐந்துக்கு பதிலளிக்க வேண்டும். மொத்தமாக அறுபது மதிப்பெண்களுக்கு தேர்வு நடக்கும். அக மதிப்பீட்டு வடிவில் நாற்பது மதிப்பெண்கள் வழங்கப்படும். இந்த புதிய நடைமுறைகளுக்கு ஏற்ப மாணவர்களை தயார் செய்ய அனைத்து கல்லூரி முதல்வர்களுக்கும் தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் அறிவுறுத்தியுள்ளது.
ஆரம்ப பள்ளி ஆசிரியருக்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம். அரசு ஆரம்ப பள்ளிகளில் காலியாக உள்ள நூற்றி தொண்ணூறு ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப பள்ளிக்கல்வித்துறை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. புதுச்சேரி, காரைக்கால், மாகி பிராந்தியங்களில் உள்ள அரசு ஆரம்ப பள்ளிகளில் காலியாக உள்ள பிஎஸ்டி ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. மேலும் விவரங்களுக்கு W W W dot recruitment dot P Y dot government dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். TNPSC குரூப் இரண்டு தேர்வுக்கு செப்டம்பர் இருபத்தி மூன்றில் மூன்றாவது கட்ட கலந்தாய்வு. குரூப் இரண்டு தேர்வுக்கான மூன்றாவது கட்ட கலந்தாய்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு வரும் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறும் என TNPSC அறிவித்துள்ளது.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.